விருச்சக ராசிக்காரர்கள் என்றாலே எப்போதுமே அன்பானவராகவும் கொஞ்சம் அறிவுமிக்க நபராகவும் தான் இருப்பாங்க முக்கியமா சொல்ல போனா இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எல்லாரிடமே தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க இவர்கிட்ட வெளிப்படுத்தணும் இவர்கிட்ட வெளிப்படுத்தக்கூடாதுன்னு யாரையும் பார்த்து பழக மாட்டாங்க இந்த இவங்க இவங்ககிட்ட இருந்து நமக்கு இந்த தேவை இருக்கு அதனால இவங்க கிட்ட நல்லவனா இருக்கும் இவங்ககிட்ட தேவையில்லை அப்படின்னு கண்டுக்காம இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எல்லோருமே பார்ப்பாங்க பணம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி தன்னுடைய நண்பன்னா அது தன்னுடைய நண்பன் தான் பணம் இருக்கிறவன் தன்னுடைய நண்பனாகவும் பணம் இல்லாதவன் என்னுடைய நண்பனே கிடையாதுன்ற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் என்னதான் இந்த ராசிக்காரர்கள் எல்லோருமே நல்லவங்களாக இருக்கணும்ன்றதுக்காக நல்லது நினைச்சிட்டு மற்றவங்க கூட சகஜமாகவும் எந்த ஒரு ஏற்றத்தாலும் இல்லாமல் பழகினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் என்பது எல்லா நேரங்களிலும் ஏமாற்றங்களும் துன்பங்களும் மட்டுமே தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் யார்கிட்டையும் கூடாது ஏமாந்துறக்கூடாதுன்னு தான் எப்பவுமே நினைப்பாங்க ஆனால் நிஜமா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது ஏமாற்றங்கள் மட்டுமே தான் இப்ப வரைக்கும் பழிச்சிருக்கு மற்றபடி இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்ததே கிடையாதுங்க இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்கள தன் கண் முன்னாடி இழந்துட்டு அவர்கள் நினைச்சுக்கிட்டு வாழக்கூடிய வாழ்க்கை இந்த நாள் வரைக்குமே வாழ்ந்துக்கிட்டுதான் இருக்காங்க இந்த ராசிக்காரர்கள் முக்கியமா சொல்ல போனா இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற துன்பங்கள் இருந்து வெளியே வரணும் இந்த கஷ்டங்கள் இருந்து நீங்கிடணும்னு நினச்சி இவங்க எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ண இடத்துலயே நீக்க வேண்டிய நிலைமைன்றது மட்டும்தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த வர்ச்சகராசிக்காரர்களுக்கு மன நிறைய காயப்பட்டு துன்பப்பட்ட இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கை எனக்குதான் சாமி மாறும்னு அந்த கடவுளை பார்த்து கேட்காத நாட்கள் இல்லை முக்கியமா இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் அதிகப்படியாக இந்த முருகப்பெருமானதான் வேண்டிக்கிட்டு இருக்காங்க உங்களுடைய ஆசிர்வாதம் என்பது இவர்களுக்கு கிடைக்கலன்றதுனால எத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதம் கிடைக்குமா கிடைக்குமான்ற மாதிரி ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறப்போகுங்க சின்ன வயசுல இருந்து நீங்க பட்ட துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி எல்லா விதத்திலையும் ஒரு மதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் சரி இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையப் போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது நடக்கப்போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையும் இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஒரு சக ராசிக்காரன் உங்களுடைய வாழ்க்கையில் முதலாவதாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகக்கூடிய நேர காலங்கள் என்பது கிடைக்கும் வயசு அதிகமாகிருக்கும் ஆனால் ஒரு நல்ல வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க முக்கியமாக இவர்கள் வேலைக்கு போகலன்றதுக்காக குடும்பத்தில் ஒரு வேலை சோறு கொடுப்பதற்கே அவ்வளோ யோசிச்சிருப்பாங்க முக்கியமாக இவருடைய குடும்பத்தார்கள் வாய்க்கு வந்தபடி பேசி இவருடைய மனசை உடச்சிருப்பாங்க தண்டச்ச ஒரு வீட்டுக்கு உதவாத உன்னெல்லாம் பிள்ளையா பத்தி நான் நல்லா கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியும் ஏன்னா எப்படி தான் என் மையத்தில் பிறந்தது அப்படின்ற மாதிரியும் எல்லா விதமான விஷயங்களையும் மட்டுமே இவர்கள் அதிகப்படியான வார்த்தைகளாலவே இவங்கள கொண்டிருப்பாங்க முக்கியமா இந்த வர்ச்சகரா ராசிக்காரர்கள் வேலைக்கு போகலன்றதுக்காக தனக்கு பிடிச்ச நண்பர்கள் உறவினர்கள் முக்கியமா தன்னுடைய காதலன் காதலினி எல்லாருமே இழந்திருப்பாங்க இவர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வேலைன்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு இத்தனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கோம் லட்ச ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கோம் ஆனா ஒரு நல்ல வேலைக்கு போக தெரியல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எவ்வளவோ வார்த்தைகளை சொல்லி ரொம்பவே காயப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இவர்கள் என்னதான் அதுல இருந்து வெளியே வரணும் ஒரு நல்ல வேலைக்கு போயணும்னு முயற்சி பண்ணாலும் வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு கிடைப்பதே கிடையாது நிறைய பேர் சொல்லுவாங்க உனக்கு வேலை கிடைச்சிட்டு நீ திமுற எடுத்துகிட்டு போய் போகாமல் இருக்க அதனால தான் உன் நீ இப்படி தெரியுது அப்படின்ற மாதிரியும் நிறைய நபர்கள் இந்த ராசி கார்களை பார்த்து கேலி பண்ணுவது கிண்டல் பண்ணுவது போன்ற விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க ஆனா உண்மை என்னென்பது இந்த விறச்சகராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வேலைக்கு போக மாட்டேன்றதுக்காக போகாமல் இல்லைங்க இவர்களுக்கு போகணுன்ற ஆசை இருக்குது தன்னுடைய குடும்பத்தை மகிழ்விக்கணும் தன்னுடைய குடும்ப கஷ்டங்களை தீர்க்கணுன்ற பல விதமான எண்ணங்கள் இருந்தாலும் ஒரு உண்மையான விஷயம் என்பது இந்த விருச்சகராசனுடைய வாழ்க்கையில் அந்த வேலைன்ற ஒரு விஷயம் கிடைச்ச படம் இல்லை கிடைக்கிற மாதிரி வந்தாலும் கடைசி நிமிடத்தில் வேலை தட்டி பறிக்கக்கூடிய நிலம் ஏற்பட்டுச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமான தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதாவது நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்குவதோடு இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்க எந்த ஒரு வேலையில் ஒரு மகிழ்ச்சிகளையே இல்லைன்னு நினைச்சிட்டு கஷ்டப்பட்டீங்களோ அதை விட சிறந்த மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய வேலை என்பது கிடைக்கும் ரொம்ப நாளாவே நீங்க அலுவலக வேலைகளையோ இல்ல அரசாங்க சரியான உத்தியோக வேலையிலேயே பொழுது ப்ரொமோஷன் கிடைக்கும் வரைக்கும் சம்பள உயர்வில்லையென்னு ரொம்பவே வட்டப்பட்டிருப்பேக்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகராசினுடைய திறமைகளை வச்சு மட்டுமே மதிப்புகள் என்பது இடப்பட போதுகிறது இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை நீங்க ரொம்ப காலமா எதிர்பார்த்து ஆசைப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்கும் அது மட்டும் இல்ல நீங்க அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி பண்றீங்க எக்ஸாம் எடுத்துட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் சரி இல்ல அதற்கான படிப்புகளை முன் வச்சிருக்கீங்களும் சரி நிச்சயமா நீங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க ஏன்னா வருகின்ற குறுகிய காலத்துலயும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்களோ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்ற நினைத்து கஷ்டப்படுறீங்களோ அது உங்களுக்கானதாக மாறும் நீங்க எவ்வளவோ நாட்கள் மனசுல உள்ள ரொம்ப வேதனை பட்டிருக்கீங்க கஷ்டமும் பட்டிருக்கீங்க ஆனால் எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தினதே கிடையாது மாறி மாறி பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் பார்த்துருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சிறந்தபடியான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதோடு எவ்வித துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் இந்த வருஷ ராசிக்காரர்கள் அது மட்டும் இல்லங்க விருச்சகராசிகளுடைய வாழ்க்கையில தொலைதூர பார்வைன்னு சொல்லுவாங்க அதாவது நம்மளுடைய எதிர்காலத்துல நம்ம எப்படி வாழ போறோம்ன்றத இனி வரக்கூடிய கணிச்சு நீங்க எல்லா சரியான முன்னேற்றங்களை எடுப்பீங்க முக்கியமா சரியான முடிவுகள் எடுத்து நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க ரொம்ப காலமாகவே இவருடைய வாழ்க்கையில என்னடா செய்வதை வயசு ஆக எதிர்காலத்தை பத்தின பயம் வருது நம்ம எதிர்காலத்தை என்ன செய்ய போறோம்ன்ற அளவுக்கு விருட்சகராசிக்கார்கள் ரொம்பவே கவலைப்பட்டு மனம் முடிஞ்சிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அதற்கான மாற்றங்கள் என்பது கிடைப்பதோடு இவருடைய வாழ்க்கையில சேர்த்து வச்சிருக்கக்கூடிய செல்வங்களையும் சரி கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் வாங்கக்கூடிய பணத்தையும் சரி சரியான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பதற்கும் அது நீளம் இல்லை கோல்டாக இருக்கலாம் இல்லை ஸ்டாக் மார்க்கெட்ல கேம் இல்லை பேங்க்ல போய் போட்டு வைக்கிறதா இது போன்ற எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பலன் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் உங்களுடைய மதிப்புகளை நீங்களே குறைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ச்சகரா ராசினுடைய வாழ்க்கையில் முழுவதுமான மாற்றுகளையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் அதை எடுத்து இவருடைய வாழ்க்கையில் காதலில் என்னைக்கு சமீன வெங்க வெற்றி அடைவோம் நாங்களும் என்னுடைய காதலும் காதலையும் காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் ஆனால் நாங்கள் சேருவோமான நம்பிக்கை எனக்கு இல்லை ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் முக்கியமாக என்னுடைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது இந்த நிலைமையில் எங்களுடைய காதல் என்றாவது ஒன்று சேருமா அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே மனவேதனை இருக்கிறார்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யார் முருகப்பெண்மா ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கவங்க பார்த்து நீங்க என்னங்க பாய்ப்புறீங்க உங்களுடைய வாழ்க்கையில தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நேரமாக இருப்பதால உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும் இல்ல காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும் அதை வெற்றி பெறவை மட்டுமே செய்யும் தோல்விகள் என்பது இருக்காது ரொம்ப காலமாவே நீங்க தோற்றுவோமோ தோற்றுருமோன்ற பயத்திலேயே நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் என்பது இல்லாமல் முக்கியமா நீங்க எதை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் என்பது இல்லாமல் வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும் நீங்க ரொம்ப நாட்களாகவே ஒரு இடத்துக்கு போகணும் அந்த இடத்துல இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க ஆனா வருஷங்களும் நாட்களும் கடந்திருக்கும் அதற்கான செல்வம் இல்லாம போகும் இல்ல நேரங்கள் இல்லாம போகும் இல்ல அதற்கான அஹ் இல்லாமல் பல விஷயங்கள் நடந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை தேடிப்போன்னு நினைக்கிறீங்களோ எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நீங்க முயற்சி பண்றீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறுவதோடு நீங்க எதற்காக எத்தனை நாட்கள் முயற்சி பண்ணீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகுது ஒரு சில விஷயங்கள் இந்த வர்ச்சகராஜனுடைய வாழ்க்கையில இழப்புகளை ஏற்படுத்தலாம் அதாவது முக்கியமா சொல்ல போனால் நீங்க யாருக்காக இவள் நாள் காத்திருந்தீங்களோ அவர்கள் வராமல் போகலாம் முக்கியமா இந்த வர்ச்சகராஜனுடைய வாழ்க்கையில காதல் தோல்வினால நீங்க உங்களையே அழிச்சுக்கக்கூடிய நிலம் என்றது ஏற்படும் தவறான பழக்கங்கள் தீராத அதாவது முக்கியமாக இந்த விளையாட்டு இரட்டு புத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களை நீங்க அதிகமாக உங்க கூட சேர்த்துப்பதனால நிறைய நம்பிக்கை துரோகங்கள் ஏமாற்றங்களை நீங்க சந்திக்க வேண்டிய நிலைமன்றது ஏற்படும் அது போன்ற விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது அதை அடுத்து இந்த விரச்சக ராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே அப்படின்ற போது பாருங்களே இவர்கள் யார்கிட்ட உண்மையா இருப்பாங்கன்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை கொடுத்துருக்கும் அதாவது நம்ம இவங்க உண்மையா இருப்பாங்களா இல்ல இவங்க உண்மையா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வச்சிருப்பாங்க ஆனா இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு துரோகத்தை யாரும் செய்வதற்கு முன்வர மாட்டாங்க ஏன்னா எல்லோருடைய மனசிலையும் நீங்க இடம் பிடிச்சிட்டீங்க இனி எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு தேவையான நன்மைகளை மட்டுமே தான் செய்வாங்களே தவிர உங்களுக்கான தீமைகளையும் முக்கியமா நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்றதுக்காக எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் யாருமே செய்ய மாட்டாங்க உங்களுடைய சந்தோஷம் தான் மத்தவங்களுக்கு சந்தோஷம்ன்ற மாதிரி எல்லோருமே உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல முயற்சி பண்ணுவாங்க இந்த வர்ச்சகராட்சியினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே இன்னைக்கு இல்லைங்க ஒரு சில காலங்களாகவே வர்ச்சகராட்சிக்காரர்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அது இருக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் பார்த்துதான் செய்வாங்க இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உடல் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இது வரக்கூடிய காலங்களில் தீரும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா நீங்க புதுமுக நண்பர்களை சந்திப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது வெளியூர் பயணங்கள் மற்ற விஷயங்களுக்காக செல்லும் போது புதுமுக நண்பர்கள் சந்திப்பது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் எவ்வளவோ நாட்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இப்படி மாறிடுமா அப்படி மாறிடுமானு வாழ்க்கையை பற்றி பல ஆசைகள் கனவுகளை கண்டிருந்தாங்க ஆனால் எப்படி இவங்க நினச்சிருந்தாலும் சரி எந்த ஒரு இடத்துலையும் இந்த வர்ச்சகராசிக்காரர்களுக்கு மாற்றம் என்பது நடக்கவே இல்லை ஏமாந்து போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை தான் ஏற்பட்டுச்சு ஆனால் இனி அது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பத்தை பார்த்த இந்த வர்ச்சகராசிக்காரர்களுக்கு இனி நல்லது நடக்கும் சொன்னால் அவங்க இதை நம்ப கூட மாட்டாங்க ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை இவருடைய வாழ்க்கை இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் ஒரு முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வாழ முடியும் முக்கியமாக நீங்கள் யாரை வேணாலும் எந்த ஒரு விஷயத்துக்கானாலும் பயன்படுத்திக்கோங்க ஆனால் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க உங்களும் நீங்கள் இழந்துடாதீங்க ரொம்ப காலமாகவே இந்த ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக இவங்க பல விஷயங்களை இழந்திருக்காங்க பல நபர்களுக்கு உதவி செய்வதற்காக இவர்களுடைய வாழ்க்கையில் பல நாட்கள் கண்ணீரோடு வந்திருக்காங்க